அப்புறமா பார்த்திங்கன்னா தனுசு தனுசு ராசிக்கு ராசி அதிபதி மற்றும் சுகாதிபதி நாலுக்கு அதிபதி ஆறுக்கு போகிறதுனால வீடு ஏதோ ஒரு கடன் அப்படின்ற வரும்போது ஏதாவது லோன் போட்டு வீடு கட்டியிருந்தாலும் அதன் மூலமாக நமக்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இல்லை லோன் வாங்கி இனிமேல் வீடு எதுவும் கட்டுற கட்டி கட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. சுக அதாவது தாய் ஸ்தானம் ஆறு சுகஸ்தானம் அப்படிங்கிறப்ப உங்கள் சுகத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. ஆறாம் இடத்துக்கு போகும்போது வந்து எதிரிகள் தொல்லை இருக்கும். ஏதாவது உங்களை வந்து வேலை செய்கிற இடத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒன்று நீங்கள் சின்ன மிஸ்டேக்கை ஏதாவது பண்ணியிருந்தாலுமே, இல்லை நீங்கள் தெ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது நீங்கள் தவறு ப பண்ணியிருந்தீங்கன்னா அதில் இப்போ மாட்டிக்கிட்டு சிரமப்படுற ஒரு காலமாக வந்துடும். ரொம்ப கவனம். உங்கள் க பணியிடங்களில் ரொம்ப கவனம். உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகிட்டையும் ரொம்ப மரியாதையாக பக்குவமாக நடந்துக்கோங்க. இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரக்கூடிய காலமாக இது வந்துடும். இந்த ஆறாம் இடத்து குருவால் வந்து கஷ்டங்கள் அதிகம் அப்படின்னு தான் ஜோதிடத்தில் இருக்குது. அதனால் கவனமாக இருக்க இருக்கணும் அப்படின்றத சொல்லலாம். இப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, கன்னியை பார்க்குறாரு இல்லையா? பார்க்கும்போது பதவி இடத்துல வந்து ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி பணி மாறுதல்கள் வந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பேரும் உங்களுக்கு கிடைக்கும், அதுவும் உண்டு. ஆனால் கவனமும் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எப்படியும் உங்களுக்கு பொருள் வரவு எதன் மூலமாகவும் இருக்கும். ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தனவரவு எப்பயும் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமாகிய விருச்சிகத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால வெளி மனிதர்கள், அயல் நாடு அதில் வேலை பார்க்குறவங்க, அப்படிப்பட்டவங்க மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இப்போ வெளிநாடுக்கு செல்லணும், போகணும், வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த வெளிநாடு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும்.